ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. தண்ணியில் மலத்தை கலக்கி வச்சவனுங்க என்ன பண்ணுவானுங்க போட்டு எடுத்து எடுத்தாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து இது பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பெரிய பிரச்சனை, கிரிமினல், இது இது ரொம்ப பயங்கரமான கிரிமினலு அப்படி இப்படி வந்து அவன் வந்து கிரிமினல் கேஸில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். அவங்கெல்லாம் பதினேழு கேஸ் இருக்கு. நேற்றுக்கு வந்த அந்த ஆஃபீஸரு நெட்டில் பார்த்து அவனை வந்து, இவன் பேர் பாலா தானே, அவங்க அப்பா பக்கத்து வச்சிருந்தானே, அவங்க எல்லாம் மேலே வரானுங்க, பத்து இருபது பேர் மேலே வரானுங்க, எல்லாம் சீட்டாடுறானுங்க. நான் தனியாக அந்த வீட்டில் இருக்கிறேன். இந்த வீட்டில் இருக்கிறோம், எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு பயந்துக்கிட்டு நாங்கள் இருக்கிறோம். அதனால் அசோசியேஷனில் தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு எனக்கு, அதனால் நீங்கள் தான் பார்த்து.
பயமா இருக்குது.
இவ்வளோ மோசமாக இருந்தால் எப்படி?
எவ்வளோ மோசமாக தான் இருக்குது, எல்லாம் இருக்குது. என்னாலும் என்ன பண்ணுறது, இருக்கிறோம்.
இது எத்தனை குடும்பம்?
இதுல வந்து எட்டு, இந்த ஒரு இதில் எட்டு, அதுல எட்டு, மொத்தம் பாருங்க. டாய்லெட்டை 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 போட்டு வச்சிருக்கான்.
நீங்க பாரு நேரம் அது வேறு இவ்வளோ நேரம் வேறு கூட்டிட்டு நின்னுங்கிறீங்க. வாங்க எடுத்து.
என்ன நாத்தம் அடிக்குது. செய்யோ கடவுளே ஆண்டவா, இவனுங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது.
எனக்கு வாந்தி வருதுங்க, எனக்கு வாந்தி வருது.
சரி. என் பேர் பியூலா ஷாலினி பால். நான் இங்கே திருமலை வயலில் நாலு பை பன்னெண்டு ஹவுசிங் போர்டில் இருக்கிறேன். இங்கே பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க சுடுகாட்டில் வந்து இது வாட்ச்மேனாக இருக்கிறாரு. ஒரு பேர் பக்தா. இது அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஹவுசிங் இது சத்துணவில் வந்து வேலை பார்த்தாங்க. அவங்க பேர் மலர். அவங்களுக்கு ரெண்டு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து ரொம்ப குடஞ்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் வந்து இங்கே ப்ரேயர் பண்ணுறேன்னா, நான் ப்ரேயர் பண்ணதுனால வந்து அவங்களுக்கு எந்த காரியமும் வாய்க்க மாட்டேன்னு தான். நான் ப்ரேயர் பண்ணதுனால அவங்க சாமி பத்திரகாளி அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு தான். அதனால என்னை பார்த்து வந்துட்டு இந்த கிழட்டு முண்டை சாக மாட்டேங்குது, இவ வந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்னோட காரியத்தெல்லாம் கே இது இது பண்றா. அவங்க அந்த அந்த வீட்டை வந்து ஒரு ஐயர் வந்து அப்படி வீடு, அந்த வீட்டை பதிமூணு வருஷமா வாடகை கொடுக்காம அந்த வீட்டை அபகரிக்கணும்னு நினைச்சு இது பண்ணாங்க. அந்த ஐயர் வந்து கேட்ல கோர்ட்ல கேஸ் போட்டார். கேஸ் போட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது. இப்போ நான் இந்த வீட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் ஆயும் அவங்களுக்கு அந்த ஐயர் சார்பில் வந்து கேஸ் ஜெயிச்சிருச்சு. அதனால நான் வந்து இங்க ப்ரேயர் பண்ணனாலதான் அவங்களது எல்லாமே ஃபெயிலியர் ஆகுதான். நான் ஜெபம் பண்ணதுனால அவங்க சாமி பத்திரகாளி அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன். என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணி ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் எதை பத்தியும் நான் இது பண்ணல, நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இப்ப என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த கோர்ட்டு வின் ஆனோடனே கோர்ட்ல இருந்து ஆமினாரு, வக்கீல், எல்லாம் தாசில்தாரு, விஓ, அப்புறம் வந்து எல்லாம் கவுன்சிலரு, எல்லா ஏரியாவில் இருக்கவங்க எல்லாரும் வந்து அந்த வீட்டை காலி பண்ணி ஜாமானமெல்லாம் வெளியே தூக்கி போட்டு அவங்களையும் ரொம்ப இவங்க போர்சல் பண்ணாங்க. நான் காலி பண்ண முடியாத நடம் பண்ணாங்க. ஆனா அவங்க எல்லா ஜாமானத்தையும் வெளியே தூக்கி போட்டாங்க, போட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு நான் ஜெபம் பண்ணி தான் அந்த கேஸை வந்து அவங்களுக்கு அவங்க வின் பண்ணிட்டாங்களா, இவங்களுக்கு தோல்வி ஆயிடுச்சான். அதனால என்னை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி மேலே என்னோட தொட்டியில வந்து அந்த மலத்தை கலக்கி அவங்க அது வந்து ரொம்ப நான் அந்த தெரியாம அந்த தண்ணியிலே நான் குளிச்சுட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவி இருக்கேன் அந்த தண்ணியில. தண்ணியில குளிச்சு பாருங்க, கையில காலில் இருந்து பாருங்க, எல்லா இடத்துலயும் ரேஷஸ் வந்து சொரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட மூச்செல்லாம் பாருங்க எப்படி கருத்து போச்சுன்னு எவ்வளவு சோப்பா இருப்பேன் தெரியுங்களா. எல்லாம் உடம்பெல்லாம் ஊறி அரிச்சு இது பண்ணி அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் சர்ச்சில் கிறிஸ்டோபர் சர்ச்சில் போய் அவங்க கிணத்துல இருக்கிற தண்ணி எடுத்து நான் குளிச்சுட்டு மேலே போய் பார்த்தா மேலே பூரா மலமாக மிளக்குது. அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து எங்கள் நம்ம எங்கள் ஹவுஸ் ஓனருக்கு முதல்ல நான் ஃபோன் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் வந்து அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நானும் அசோசியேஷனில் போய் செக்ரட்டரி கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா அவங்க வந்து வந்து இது பார்த்துட்டு அவங்க ஏதோ பெரிய டிவிக்கு வந்து இது பண்ணாங்க. டிவி ரிப்போர்ட்டர் வந்து எனக்கு ரிப்போர்ட் எடுத்து எடுத்தாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்து இது பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பெரிய பிரச்சனை, கிரிமினல், இது இது ரொம்ப பயங்கரமான கிரிமினலு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இந்த இடத்த விட்டு காலி பண்றோம்னு சொல்லிட்டு இப்போ இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு வந்து அவன் வந்து கிரிமினல் கேஸ்ல வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். அவங்களால பதினேழு கேஸ் இருக்கு. அவன் பேர் பாலா. நேற்றுக்கு வந்த அந்த ஆபீசரு நெட்ல பார்த்து அவனை வந்து இவன் பேர் பாலா தானே, அவங்க அப்பா பக்கத்து தானே, அவங்க கூட அஞ்சு பேர் மர்டர் கேஸ்ல இருக்காங்களே, ஏன்னா அவங்க எல்லாம் மேல வரானுங்க, பத்து இருபது பேர் மேல வரானுங்க, எல்லாம் சீட்டாடுறானுங்க, இது பண்றானுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு. நான் தனியா அந்த வீட்டுல இருக்கிறேன். இந்த வீட்டுல இருக்கிறோம், எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு பயந்துக்கிட்டு நாங்க இருக்கிறோம். அதனால அசோசியேஷன்ல தான் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ரொம்ப பயமா இருக்குது. தண்ணியில மலத்தை கலக்கி வச்சவனுங்க என்ன பண்ணுவானுங்க எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. அதனால நீங்க தான் பார்த்து ஒரு முடிவு பண்ணணும்.